திருச்சிற்றம்பலம். எழுபத்தி ஐந்தாவது அபிராமி அந்தாதி பாடல். தங்குவார் கற்பக தாருவின் நீழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்கு உவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கு இவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே அப்படின்ற. முதல்ல சொல்றார், அம்பா அம்மாவை கும்பிட்டா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ற. தங்குவார் கற்பக தாருவின் நிழலில். முதல்ல பார்த்தோம் இல்லையா போன பாட்டுல, அந்த இந்திர போகம், தேவலோக போகம், அந்த கற்பக சோலையில அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்குமா? தங்குவார் கற்பக தாருவ நிலையில், அந்த இடத்துல அவங்க இருப்பாங்க அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றார். தங்குவார் கற்பக தாருவன் நீழலில் அப்படின்றார். தாயர் இன்றி மங்குவார், அவங்களுக்கு தாய் இல்லாமல் போகுமா, தாய் கிடையாது அப்படின்றார். ஏன் அப்படின்னா மண்ணில் வலுவா பிறவியை அப்படின்னு, அவங்க வந்து மண்ணுல பிறக்க மாட்டாங்க. மண்ணுல பிறந்தாதானே நம்ம தாயுடைய வயிற்றுல பிறக்கும்படி இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறவி இல்லைன்ற, பிறவியே வராது, இந்த மண்ணில் மீண்டும் பிறக்க மாட்டார்கள், அதனால அவங்களுக்கு தாய் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ற. தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வலுவா பிறவியை மால்வரையும் பொங்கு உவர் ஆழியும் ஈரேல் புவனமும் பூத்த உந்தி அப்படின்ற. மால்வரையும் பொங்கு உவர் ஆழியும் ஈரேல் புவனமும் பூத்த உந்தி. உந்தினா வயிறு. அம்மாவினுடைய வயிற்றுலதான் மலைகளும் உவர் ஆழி, உவர் ஆழி உப்பு நிறைந்த அந்த கடலும், ஈரேல் புவனம், ஈரேல்னா பதினான்கு, பதினான்கு லோகங்களும் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்ற. மால்வரையும் பொங்கு உவர் ஆழியும் ஈரேல் புவனமும் பூத்த உந்தி அப்படின்றார். கொங்கு இவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. கொங்கு இவர் அப்படி தேன் சொரியக்கூடிய அந்த பூங்குழலால், அந்த பூக்களை சூடி இருக்கக்கூடிய கூந்தலை உடைய அம்பாளுடைய திருமேனி, அந்த திருமேனியை மனசுல நினைச்சவங்களுக்கு இத்தனையும் கிடைக்கும். இந்திரலோக போகம், இந்த மண்ணுல திரும்ப பிறக்க மாட்டாங்க, பிறவி நீங்கி போயிரும் அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் இந்த இடத்துல சொல்றார். அப்படிப்பட்ட அந்த அம்பிகையினுடைய திருமேனியை மனத்திலே நினைத்தவர்களுக்கு பிறவி நீங்கி போயிரும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல ரொம்ப அருமையாக அபிராமி பட்டர் சொல்றார். அம்மாவுடைய அந்த திரு உந்தியிலிருந்து தான் அந்த மலைகளும் கடல்களும் ஈரேழு பதினான்கு லோகங்களும் தோன்றியதுன்னு சொல்ற. நம்ம ஸ்ரீமன் நாராயணர் அவருடைய உந்தியிலிருந்து தோன்றியவர் தான் பிரம்மதேவர். நம்ம வந்து அதை நம்ம பல இடங்கள்ல பார்க்கலாம். நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லயுமே வடபத்திரசாயி பெருமாள் கோவில்ல அந்த மாடியில மேல ஸ்ரீரங்கத்து பெருமான் பள்ளி கொண்டிருப்பது போல அங்க பெருமான் பள்ளி கொண்டிருக்கிறார். அதுல பார்த்தோம்னா நம்ம அவருடைய தொப்புள் கொடியில இருந்து அப்படியே அந்த உந்தியில இருந்து பிரம்மதேவன் மேல இருப்பார், பார்க்கலாம். அது மாதிரி ஆஹ் இங்கே அம்பாளுடைய உந்தியிலே இருந்து மலைகளும் கடல்களும் ஈரேழு புவனங்களும் தோன்றியது அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.